வணக்கம் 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 மக்களே, நான் ரஞ்சித். இந்த சேனல் வந்து we learn. இந்த சேனல் எதுக்காக ஓப்பன் பண்ணியிருக்கோம் அப்படின்னா, எல்லா பசங்களுமே யூடியூப்லேயே எல்லாத்தையும் கற்றுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான். டெக்னாலஜி வளர்ந்துருச்சு, அதுக்கேற்ற மாதிரி நம்மளும் வளர்ந்து தான் ஆகணும். எல்லாராலையுமே ஒரு பெரிய இன்ஸ்டியூட்லேயோ ஒரு பெரிய இடத்துலையோ போயிட்டு ஃபீஸ் கட்டி படிக்க முடியாது. ஸோ அந்த மாதிரி பசங்களுக்காகவும் நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னா இந்த சேனலில் ஓப்பன் பண்ணியிருக்கோம். இதில் தமிழ்லேருந்து காமர்ஸ் வரைக்கும், அதே தமிழ்லேருந்து பயாலஜி வரைக்கும் எல்லாத்தையுமே கவர் பண்ண போகிறோம் உங்களுக்காக ஃப்ரீயாக நம்ம யூடியூப் சேனல்லையே. அந்த சேனல் நேம் தான் we learn. இந்த சேனலோட நோக்கமே ஏதோ ஒரு கிராமத்தில் இருக்கிற ஏதோ ஒரு பசங்க இந்த வீடியோஸ் எல்லாம் பார்க்கணும் அப்படின்றதுக்காக தான். நிறைய பசங்க நான் பார்த்து பார்ட் டைமில் ஒர்க் போயிட்டு இருக்காங்க. ஸ்கூல் முடிப்பாங்க, ஸ்கூல் முடிச்சதுக்கப்புறம் ஒர்க் போவாங்க. ஒர்க் போயிட்டு ஒரு ஒம்பது பத்து மணிக்கு மேலே படிப்பாங்க. பட் சொல்லித்தரத்துக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அந்த மாதிரி பசங்களுக்காக இந்த சேனல் ஓப்பன் பண்ணுறது தான் எங்கள் முதல் நோக்கம். அது மட்டும் இல்லாமல் இது மற்ற பசங்களுக்கும் இது உதவணும், எல்லாருமே படிக்கணும் அப்படின்றதுக்காக தான் we learn. எல்லாருமே படிக்கணும், நம்ம எல்லாருமே. ஓகே, சரி, ஓகே. அதில் இப்போ நான் வந்து தமிழ் வந்து எடுக்கிறேன். ஓகே, இந்த தமிழில் இப்போ இன்னைக்கு பார்க்க போகிற டாபிக் வந்து two mark twelfth இது. ஓகே, செய்யுள். சரி, ஓகே, நம்ம ஸ்ட்ரைட்டாக வந்து சப்ஜெக்ட்குள்ளே போயிடலாம். நான் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் கொஸ்டினை மீனிங் சொல்கிறேன், அப்புறமா வந்து படிக்கிறேன், அப்போ உங்களுக்கு புரியும். ஓகே, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே கவிஞர் சிற்பி அவர் என்ன சொல்றாருன்னா, தமிழோட துணை கொண்டு எப்படிலாம் வியந்து பாடலாம் அப்படின்றத ஒரு எக்ஸாம்பிள் மாதிரி கேட்குறாங்க. சரி, ஓகே, அது படிச்சு சொல்றேன் பார்த்துக்கோங்க. கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். கொஸ்டின் உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் இப்போ எக்ஸ்பிளைன் பண்ணதுக்கு போகலாம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் நான் உங்களுக்கு காட்டுறேன், புரியுதா பாருங்க. சாயங்கால நேரத்துல சூரியன் வந்து மலைக்கு பின்னாடி மறையும். அப்படி மறையும் போது அந்த வானம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லா ரெட் கலர்ல இருக்கும். அப்படி ரெட் கலர்ல ஒரு மாதிரி பூ மாதிரி இருக்கா? இந்த மாதிரி தான் உழைக்கிறவங்களோட கைகள் இருக்குல்ல, கைகள் சிவந்து இருக்கும்னு சொல்றாங்க. அதாவது இந்த அளவுக்கு இந்த கைகள் ரெட்டா இருக்கும் அப்படின்றாங்க. இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். இப்ப நான் படிக்கிற பாருங்க. செங்கதிரவன், அதாவது சூரியன் மலை உச்சியில் மாலை நேரத்தில் தலை சாய்க்கும் போது வானமெல்லாம் செந்நிறமான பூக்களாக மாறுவது போல உழைக்கும் தொழிலாளர்களின் கைகள் சிவந்து காணப்படும். இதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஓகே, அடுத்து ரெண்டாவது பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்டை பொறுத்த வரைக்கும் உழைக்கும் தொழிலாளர்கள் இருக்காங்கல்ல, உழைக்கிறவங்க இருக்காங்கல்ல, அந்த உழைக்கும் தொழிலாளர்களோட தோள்கள் இருக்குல்ல, அந்த தோள்கள்ல வர வேர்வை ஒவ்வொன்றும் முத்து முத்தாய் வீற்றிருக்கும் அப்படின்னு சொல்றாரு. ஆனா இந்த மாதிரி வியந்து பாடுறதுக்கு தமிழோட ஹெல்ப் வேணும், அதாவது துணை வேண்டும் அப்படின்னு கவிஞர் சிற்பி பாடினார். ஓகே, அடுத்து பார்க்க போறது கொஸ்டின் நம்பர் டூ. அது ஒன்றும் இல்லை, நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமானது. இது ஒன்றும் இல்லைப்பா, ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊர்ல மழை வந்து ரொம்ப பேஞ்சி அப்புறமா ஒளிஞ்சி அதுக்கப்புறமா மேகம் எல்லாமே கலைஞ்சிருச்சு. இப்ப அங்க சூரியன் வரும்ல, அந்த சூரியன் பாருங்க பாருங்க மேகம்லாம் கலைஞ்சி சூரிய கதிர்கள் வந்து பூமியில படருது. அதுதான் ஃபர்ஸ்ட் பாயிண்ட். அங்க படறது இருட்டெல்லாம் போக்கி வைரம் போல வைரம் போல அந்த நகரமே ஜொலிக்குது, பளிச்சுன்னு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அதாவது மழை பெஞ்சு ஒழிஞ்சி மேகம்லாம் கலைஞ்சிருச்சு, அதனால சூரிய கதிர்கள் அந்த ஊர் ஃபுல்லா பரவிடுச்சு. அப்படி இருட்டா இருந்த ஊரு சூரிய வெளிச்சத்தால பட்டை தீட்டிய வெள்ளை வைரம் போல மாறிச்சு அப்படின்னு சொல்றாங்க. ஓகே, அப்புறம் தேர்ட் கொஸ்டின் சவரி தாயை பத்தி, நிலையாமை குறித்து சவரி உரைக்கும் கருத்து, அவங்க எப்படி இருந்தாங்க அப்படின்றது. சவரின்றவங்க யாருன்னா ராமருக்கு ஹெல்ப் பண்ண ஒருத்தவங்க, ஒரு பாட்டி. ஓகே, அவங்க ராமரை பார்த்து மீட் பண்ண உடனே அவங்க கிட்ட சில வார்த்தைகள் சொல்லுவார்ல, அந்த வார்த்தைகள் என்னென்ன அப்படின்னா, ரொம்ப வருஷமா நான் தவம் இருந்தேன், அந்த தவம் வந்து எனக்கு பழிச்சிருச்சு, என்னோட பொய்யா இருந்த என்ன பொய்யான உலகப்பற்று இருக்கும்ல, அதாவது ராமரை மீட் பண்ணவே முடியாது அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன், அது வந்து எனக்கு அழிஞ்சிருச்சு, என் பிறவி வந்து ஒளிந்தது, அதாவது திருப்தி அடைஞ்சிட்டாங்க ராமரை பார்த்ததுனால அப்படின்றாங்க. ஒவ்வொன்றுமே ராமரை பார்த்ததுனால. இவருக்கு அளவற்ற காலம் நான் மேற்கொண்டிருந்த தவம் பலித்தது, அதாவது ரொம்ப வருஷமா நான் காத்துட்டு இருந்தேன், என்னோட தவம் வந்து பலிச்சிருச்சு, அதாவது உங்களை பார்த்ததுல. ஓகேவா, என் பொய்யான உலகப்பற்று அழிந்தது, நான் உங்களை பார்க்கவே முடியாதுன்னு நினைச்சேன், அந்த உலகப்பற்று இப்ப அழிஞ்சிருச்சு. என் பிறவி ஒளிந்தது, அதாவது என்னோட நான் திருப்தி அடைஞ்சிட்டேன், மோசம் அடைஞ்சிட்டேன்ற மாதிரி. ஓகேங்களா, அந்த மாதிரி தன்னோட நிலைமையை சவரி தாய் வந்து கூறுறாங்க. இதுதான் தேர்ட் கொஸ்டின். அடுத்து ஃபோர்த் கொஸ்டின். ஃபோர்த் கொஸ்டின் பொறுத்த வரைக்கும் எதிர்பாராத நிகழ்வுகளை ஜலாலுதீன் ரூமி எப்படி வந்து உருவப்படுத்துறாங்க. உருவப்படுத்துறதுனா எக்ஸாம்பிள், இதுக்கு பதிலா இதை சொல்லுவாங்க. ஓகே, உங்க ஃப்ரெண்டு ஒருத்தவங்க கம்பேர் பண்ணி தெரியுமா, ஒரு நேம் நிக் நேம் வச்சுக்கோங்களேன், நிக் நேம்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் உருவப்படுத்துறது. ஓகேங்களா, இது என்ன சொல்றாங்கன்னா எதிர்பாராத நேரத்தில் சடனா சடனா வர நிகழ்வுகள், சடனா ஒண்ணு நடக்கும் தெரியுமா, நமக்கு சடனா ஆனந்தம் வரும், கரெக்டுங்களா? சடனா ஆனந்தம் வரலாம், சடனா வந்து நமக்கு வரலாம் மனசோர்வு வரலாம், சடனா வந்து நமக்கு அற்பத்தனம் வரலாம், கிண்டல் பண்றது சடனா வரும். ஓகேங்களா, அப்புறமா விழிப்புணர்வு சடனா வரலாம். பட் இதுக்கு போட்டோஸ் எதுவும் மாட்டல, அதனால நம்ம இதே வச்சிருக்கோம். ஓகேங்களா, இந்த மாதிரி சடன் சடனா வர இந்த ரியாக்ஷனுக்கு, அதாவது நிகழ்வுக்கு எதிர்பாராத விருந்தாளிகள் அப்படின்னு ஜலாலுதீன் ரூபி அப்படின்றவர் மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஓகே, நெக்ஸ்ட் கொஸ்டின், அஞ்சாவது கொஸ்டின். இது வந்து ஒன் மார்க் தான், அஞ்சு ஆறு, அதனால ஒன்னா போட்டாச்சு. ஒன்றும் இல்லை, துன்புலதெனிலும் அன்றே சுகமாகும், கெட்டது நடக்கிற அன்னைக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு ராமர் வந்து ஒரு கூற்று சொல்றாரு. அந்த கூற்றுக்கு இந்த ரெண்டு பழமொழியில எது மேட்ச் ஆகுதுன்னு கேட்கறாங்க. ஃபர்ஸ்ட் பழமொழியோட மீனிங் என்னன்னா, நிழலோட அருமை வெயில் இருக்கும்போது தான் தெரியும்னு சொல்றது. ரெண்டாவதோட என்னன்னா, சிறு துரும்பா இருந்தாலும் அது பல் குத்துறதுக்கு ஹெல்ப்பா இருக்கும்னு சொல்றாங்க. இப்ப நீங்க இதுல பாருங்க, துன்பம் நடக்கும் போது இன்பம்னு சொல்றாங்கல்ல, அப்போ நிழல் இருக்கும் போது வெயில் இருக்குல்ல, அப்ப இதான் மேட்ச் ஆகும். அப்ப ஃபர்ஸ்ட் ஒன் தான் மேட்ச். ஓகே, அடுத்தது வந்து பொருள்கூறு. பொருள்கூறு பொறுத்த வரைக்கும் நம்ம டக்கு நடுமே நீ சொன்ன போதும். வெகுளினா சினம். நம்ம என்ன நினைச்சிட்டு இருப்போம்னா வெகுளினா ஜாலியா இருக்குன்னு நினைச்சிட்டு இருப்போம். கோபமா இருக்கிறது தான் வெகுளி. ஓகேவா? சோ வெகுளி. அதுக்கப்புறமா புனை. புனைனா ஒண்ணும் இல்லப்பா, படகு, தெப்ப படகுன்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த ஆத்துல எல்லாம் வச்சிருப்பாங்க தெரியுமா, லென்த்தா இருக்குமே, அதுதான். அடுத்தது வந்து ஏமம். ஏமம்னா பாதுகாப்பு, திருனா செல்வம். டக்குன்னு இதெல்லாம் படிச்சுக்கோங்க, டைம் வேஸ்ட் பண்ணாங்கன்னா. அடுத்து பகையும் உள்ளோரே பிற, சாரி பகையும் உளவோ பிற. அதாவது என்னன்னா, ஒருத்தனுக்கு சினத்தை காட்டிலும் ஒரு பெரிய பகை இருக்கான்னு கேட்கறாங்க. இல்லவே இல்லை. நம்ம கோவப்படுறது தான் நமக்கு மிகப்பெரிய பகையே. நம்ம கோவப்படாம இருந்தோம்னா நமக்கு யாருமே கெட்டதும் பண்ண மாட்டாங்க, நம்ம கெட்டவங்க யாரும் நம்ம தேடி வர மாட்டாங்க. ஓகேவா? ரெண்டாவது பாயிண்ட். ஸோ நம்ம கோவப்படாம இருக்கணும். ஓகே, ஒருவேளை கோவப்பட்டா, ஓகேவா, ஏனெனில் ஒருத்தவங்க நம்ம கோவப்படுறோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட முகமலர்ச்சி, அகமலர்ச்சி மனசுக்குள்ள, ஓகேவா, ஃபேஸும் மாறும், உள்ள மனசும் கஷ்டமா இருக்கும். எதனால? சினத்தினால. சோ ஒருவனது முகமலர்ச்சியும் அகமலர்ச்சியும் சினம் அழித்துவிடும். ஓகே, அதாவது கோவப்பட்டுச்சுன்னா உன்னோட ஃபேஸும் உன்னோட மனசும் கஷ்டப்படும், மாறும். ஓகே, அடுத்தது முயவருள் எல்லாம் தலை அப்படின்னு திருவள்ளுவர் யாரை சொல்றான்னு கேக்குறாங்க. அறத்தோட இருக்கிறவங்க. அறம்னா மாரல்ட்டி. ஒண்ணும் இல்லை, அறம்ன்றது நம்ம எது நல்லது எது கெட்டதுன்னு தெரிஞ்சு அதுக்கேத்த மாதிரி வாழ்றதுதான் அறம். ஓகே, அந்த அறத்தை இல்வாழ்க்கையோட நடத்தணும். ப்ராப்பரா சொல்றேன். அதாவது அறம் மாறலோட நம்ம இல்வாழ்க்கையை நடத்தணும்னா அப்படி நடந்துக்கிறவங்க நடந்துக்கிறவங்களோட நடந்துக்கிறவங்கள தான் திருவள்ளுவர் முயல்வருள் எல்லாம் தலை அப்படின்னு மென்ஷன் பண்றாங்க. ஓகே, நைன்த் ஒன், ஞானத்தின் பெரியது எது? உலகத்திலேயே எது ரொம்ப பெருசு, உலகத்தை விட எது ரொம்ப பெருசு அப்படின்னா, உரிய காலத்துல நம்ம வந்து ஒரு சின்ன உதவி வந்து நமக்கு ஒருத்தவங்க செஞ்சாங்கனாலும் அது வந்து இந்த உலகத்தை விட பெருசு அப்படின்றாங்க. சடனா நம்ம எதிர்பார்க்காத நேரத்துல சடனான டைம்ல இப்ப நமக்கு உடம்பு சரியில்லாத ஒரு நூறு ரூபா இருந்தா போதும், இல்ல ஒரு ஆயிரம் ரூபாய் இருந்தா போதும், அன்னைக்கு நம்மள வந்து ஒரு உயிரை காப்பாத்திருக்கலாம். அந்த ஆயிரம் ரூபாய கொடுத்து ஒருத்தவங்க காப்பாத்திருப்பாங்கல்ல, அதுதான் உலகத்திலேயே ரொம்ப பெருச உதவி அப்படின்றாங்க. ஓகேவா? பத்தாவது, பத்தாவது வந்து மறக்கக்கூடியது, மறக்கக்கூடாது. மறக்கக்கூடியது அப்படின்றது என்னன்னா, நமக்கு ஒருத்தர் நன்மை செஞ்சுட்டாங்கன்னா அவங்கள நம்ம மறக்கவே கூடாது. அதே நம்ம ஒருத்தவங்க கெட்டது செஞ்சுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை நம்ம அப்பயே மறந்துடணும். ஏன்னா மனசுக்குள்ள எந்த ஒரு அழுக்குமே நம்ம வச்சிருக்கக்கூடாது. நன்மை செஞ்சவனை நம்ம கடைசி வரைக்கும் மறக்கவே கூடாது. பட் கெட்டது செஞ்சவனை அப்பயே மறந்துடணும். ஓகே, சரி, இப்போ நம்ம பார்த்துக்கிறது ஒரு பத்து இம்பார்ட்டன்ட் டூ மார்க் கொஸ்டின். இது இல்லாம ஒன்று ஒரு இருபத்தஞ்சு டூ மார்க் இருக்கு செய்யுள்ல. இதெல்லாம் அடுத்தடுத்த வீடியோஸ்ல வரும். அப்ப இது மட்டும் தான் இருக்கானா அப்படின்னா இது மட்டும் இருக்குன்னு இல்லை, இது எல்லாமே மோஸ்ட் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ். ஓகே, அதுக்கப்புறம் அன்இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ்லாம் இருக்கு, அது அடுத்தடுத்த வீடியோஸ்ல வரும். ஓகே, மறக்காம நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இன்ஸ்டாகிராம்ல நம்ம சேனல் இருக்கு, யூடியூப்ல நம்ம சேனல் இருக்கு, எல்லாத்துலேயுமே ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி எல்லா வீடியோஸுமே மொத்தமா எல்லா சப்ஜெக்டும் சேர்ந்து உங்களுக்கு வரும். Stay tuned.